VSV cinemas நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா chennai யில் உள்ள korattur இல் தான் இருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்குறீங்களா? நம்ம thalapathi vijay அவர்கள் தன் அம்மாவுக்காக ஒரு பிரம்மாண்டமான saibaba கோயில் இங்கே கட்டி கொடுத்துருக்காரு. அந்த கோயிலில் இருந்தால் நான் பேசுகிறேன். இங்கே நிறைய பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. இப்போ காலையில் கூட ரீசெண்டாக ராகவா லாரன்ஸ் சார் கூட வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காங்க. நிறைய பொதுமக்கள் இங்கே வராங்க. அவங்களோட மனநிலை எப்படி இருக்குது, கோயில் எப்படி இருக்குது, இதை பற்றியான சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
பக்கத்துலேயே தான் இருக்கோம். ஆனால் தெரியல. லாஸ்ட் டைம் வந்தேன் நான். எனக்கு வந்தோன்னே ரொம்ப ஒரு திருப்தியாக இருந்தது. ஸோ அதனால இன்றைக்கும் கூட நான் வந்திருக்கேன். இன்னும் தொடர்ந்து வரணும்னு ஆசைப்பட்றேன்.
சாமி உங்களுக்கு எப்படி ஃபீல்?
ரொம்ப ஒரு அமைதியாக இருக்குது, மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. எவ்வளோ கஷ்டங்கள் என்ன இருந்தாலும் இறைவன்கிட்ட சொல்லும்போது அது எங்களுக்கு ரொம்ப பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குது.
ஒரு 1 வீக்காகவே நியூஸில் பார்த்துட்டு தான் இருந்தேன், வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி தான் டைம் வந்தது, வந்து பார்த்தேன். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. என்ன சொல்கிறது, இது வந்து அவங்க அம்மாக்காக நடிகர் vijay அவர்கள் கட்டி கொடுத்துருக்காரு போல். ரொம்ப பெருமையான விஷயம் தான் அது. ஏன்னா எல்லாருமே அதை பண்ண முடியாது. இவர் இதை பண்ணியிருக்காரு. அந்த கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்காங்க. கோவில் திறந்து 2 மாதம் ஆயிருக்கு போல். பட் வெளியே தெரிய வந்தது இப்போ தான். நிறைய மக்கள் வராங்க, சாமி கும்பிட்றாங்க, ரொம்ப மன நிறைவாக எல்லாரும் போகிறாங்க. ஸோ ரொம்ப thanks.
நீங்கள் உள்ளே போனப்போ உங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு?
ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது பிரதர். அந்த ஷீரடியில் பார்க்குற மாதிரியே ரொம்ப அமைதியாக, ரொம்ப நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு.
thalapathi vijay அவர்கள் உங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
thalapathi vijay அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறையா பண்ணுங்க. இந்த மாதிரி கோவில்லாம் நிறையா நீங்கள் கொண்டு வரணும். இன்னும் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளே இல்லைன்ட்டு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும் தமிழகம்.
என் பேர் சந்தியா. korattur Baba கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு. யாராவது வந்து இங்க அமைதியா இருக்கணும், ரொம்ப கோவில் கச்சா முச்சான்னு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பாபா கோயில் கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
ஃபஸ்ட் டைம் saibaba பார்க்கும்போது உங்களோட மனநிலை எப்படி?
எனக்கு பாபாவை நேச்சுரலா பாக்குற மாதிரி இருந்துச்சு. நான் மயிலாப்பூர் போயிருக்கேன், கிண்டி போயிருக்கேன், எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். ஆனா இந்த இடத்துல நல்லா பீஸ்ஃபுல்லா கிடைச்சது. நல்லா அமைதியா இருக்கும்னா இங்க வந்து நீங்க நல்லா தியானம் பண்ணலாம். ரொம்ப நன்றி.
மெயின்டெனன்ஸ்
மெயின்டெனன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு சார். நல்லா நீட்டா வச்சிருக்காங்க, கிளீனா இருக்கு.
இந்த கோயில் வந்து நடிகர் vijay அவர்கள் அம்மாக்காக கட்டி கொடுக்குறேன்னு சொல்றாங்க.
ஆமாங்க சார், ஆமா.
அதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப பெருமையா இருக்கு நினைக்கும் போது. அம்மாக்காக ஒருத்தர் எல்லாமே செய்வாங்கன்னு கேள்விப்பட்ட கோவிலே கட்டி கொடுக்குறாங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, ஆச்சரியமாவும் இருக்கு.
மக்கள் கிட்ட இருந்து.
அந்த சீரடி saibaba மாதிரியே ஆஞ்சநேயர் கோயிலே பக்கத்துலேயே அவங்க ரெண்டு பேரும் வெளியில வரும்போது நம்ம ஆஞ்சநேயர் பார்க்குற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் நிறைய பக்தி வளரும். சின்ன பசங்க எல்லாம் பக்தியை நல்லா பக்தி மயமா ஆகணும். உலகமே இந்த எப்படி சொல்றது, தமிழ்நாடு ஃபுல்லாவே பக்தி மயமா இருக்கணும். என்னைக்கு நிலையானது கடவுள் தான். நம்ம இறைவன்ட்ட தான் போகணும் கடைசியில. அதனால சின்ன பிள்ளையில இருந்து நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான்.
vijay வந்து அம்மா கோயிலை கட்டி கொடுத்தாரு, நல்ல விஷயம்.
ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப நல்ல, அதான் நிலைக்கும்.
vijayக்கு என்ன சொல்ல வரீங்க? vijay அவர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
vijayனா வெற்றி இருக்கே, அப்புறம் என்ன சொல்லணும்? கடவுளே அவர்கிட்ட தான் இருக்காரு.
தளபதி கட்டியிருக்க கோயிலுக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு உங்க மனநிலை?
இது வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நான் வந்து இது முதல் தடவை ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். சூப்பராக அருமையாக கட்டிருக்கிறாரு. ஜனங்கள் வந்து இன்னொன்று சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியல. பட் இனிமேல் வந்து நல்லபடியாக இந்த சேனல் மூலமாக நல்லபடியாக.
உங்கள் சேனல் மூலமாக என் பேர் சோமசுந்தர். நான் அம்பத்தூர்லேருந்து வரேன். கேள்விப்பட்டு தான் இன்றைக்கி நானும் ஃப்ரெண்டும் வந்தோம். உள்ளே வந்தால் இந்த அட்மாஸ்பியரே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. மன நிறைவாக இருக்குது. மெய் சிலிர்க்குது எனக்கு சொல்லும்போது.
இந்த கோவிலை பார்த்தா நான் வந்து வருஷம் 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நான் ஷீரடிக்கு போவேன். ஆனால் அவரை பார்த்த உடனே உடம்பே சிலிர்த்து போச்சு எனக்கு. உண்மையாகவே என்னோட வாழ்க்கையில் வந்து எங்கள் கிராண்ட் டாட்டர் கிராண்ட் சன்னில் நிறைய மிராக்கள் நடந்திருக்கு பாபானால். அதனால பாபா பேரை சொல்லும்போதே எனக்கு உடம்பு வந்து ரொம்ப சிலிர்க்கும். நான் வந்து ஃபஸ்ட் டைம் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பாபாவை பார்த்தேன். பார்த்த உடனே என்னால் எப்போ அந்த கோவிலுக்கு போவோன்னு தான் தோணுச்சு. இப்போ அவரை பார்த்த உடனே ஒரு என்ன வைப்ரேஷனே எனக்கு தெரியாது, உடம்பெல்லாம் ஒரு புல்லரிச்சு போகுது, கூஸ் பம்ப்ஸ் மாதிரி ஆயிடுது உடம்பு. ஸோ ஒரு நேச்சுரலாக அவரை ஷீரடியில் இருக்கிற மாதிரியே பார்க்க தோணுது. அதே மாதிரி இன்னொன்று ஒரு கோரிக்கை என்னென்னா, எனக்கு வந்து நம்பிக்கை பொறுமை, இது வந்து ஹிந்தியில் இருக்குது, அதை வந்து தமிழில் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்பிக்கை பொறுமை பாபா பின்னாடி ஹிந்தியில் வேர்ட்ஸ் இருக்கும். இந்த சைடு நம்பிக்கை, இந்த சைடு பொறுமை. அதை வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த எழுத்து வந்து நம்பிக்கை பொறுமை, அதை வந்து சார் வந்து பண்ணணும். நான் vijay கட்சி உறுப்பினர் வேற ஆகியிருக்கேன் சாரோட இதில். ஆல்ரெடி எனக்கு இதுவும் வந்திருக்கு. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சார் வந்து இந்த மாதிரி இந்த கோயிலை கட்டி அம்மா வந்து கும்பாபிஷேகம் நடத்தி இதை நான் வந்து லைவாகவே பார்த்தேன். நான் ரொம்ப ஒரு மிராக்கலான கோயில். இந்த கோயிலில் வந்தோடனே எனக்கே ஒரு அமைதி கிடைச்சிது. என்னோடய பேரனுக்கு இன்றைக்கி பர்த்டே, அதனால் நான் கண்டிப்பாக இன்றைக்கி போயே ஆகணும்னு சொல்லிட்டு ஆட்டோக்கார அண்ணாக்கிட்ட முதல்ல நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ காரெல்லாம் வெளில போயிருக்கனால நம்மளால் வர முடியாது இல்லையா, அதனால் நான் வந்து எப்படியாவது பார்க்கணும்னு நினச்சேன். என்னோட அதே மாதிரி வந்து பாபாவோட கால் நிழல் வந்து அவரோட அந்த உடம்புலயே கீழே தெரியுது தனியா. அது ரொம்ப நேச்சுரலா பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர். அது பாபாவோட பாதம் வந்து ஷீரடியில கூட அந்த மாதிரி நிழல் பின்னாடி தெரிஞ்சு நான் பார்க்கல. ஆனா இங்க வந்து அவரோட பாதம் அப்படியே அவரோட உடம்புலயே கீழே தெரியுது நல்லா. அது ரொம்ப நல்லா நான் பார்த்து ரசிச்சேன்ப்பா. அதே மாதிரி அவரை பார்க்கறது ஷீரடியில பார்க்குற மாதிரியே இருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் அவர் பார்வை வந்து எனக்கு நேராக தெரியிற மாதிரியே இருக்கு. ரொம்ப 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 சந்தோஷம். இனி நான் வீக்லி ஒன்ஸ் இங்கே வரலான்னு என்னோட தாட்டில் நான் வச்சிருக்கேன். இந்த மாதிரி பாபா கோயில் கட்டினதுக்கு விஜய் சாருக்கும் அவங்க அம்மா அப்பாவுக்கும் ரொம்ப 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 நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ பாபா கோயில்னாலே எல்லாம் மயிலாப்பூர் கோயில், ஈசிஆர் அங்கே தான் போவாங்க.
மயிலாப்பூர் நாங்கள் இப்போ தான் லேட்டு இப்போ ரீசெண்டாக ஷீரடி போயிட்டு வந்தோம், மார்ச் 1. அப்புறம் இப்போ யூஸ்வலாக நாங்கள் மயிலாப்பூர் கோயில் தான் போகிறது. இங்கேயே இன்னொரு கோவில் இருக்குது. நாங்கள் சிஸ்டர் வீட்டுக்கு வரும்போது இங்கே வருவேன். ஆக்சுவலி நாங்கள் இங்கே இல்லை, குடுவாஞ்சேரியில் இருக்கோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது,
ஃபர்ஸ்ட் டைம் சாமியை பார்க்கும்போது
ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அம்மாக்காக பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம் தானே. Grateful, thank you.
கோயில் ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே வந்ததுலேருந்து டெய்லி நாங்கள் வந்துட்டுருக்கோம். எப்போ கும்பாபிஷேகம் ஆச்சோ அன்னையிலேருந்து வந்துட்டுருக்கோம். ஒரு நாளைக்கு எப்படியும் 2 தடவை இல்லைன்னா 3 ஆரத்திக்கு வந்துடுவேன் நான். என் பையன், எங்கள் ஹஸ்பண்ட் 3 பேரும் வந்துடுவோம். ரொம்ப நல்லா இருக்கும் கோயில், நிம்மதி கிடைக்கும். வந்தோம்னா எந்த ஒரு கஷ்டமும் தெரியாமல் நிம்மதியாக இருக்குது. ஷீரடிக்கு போக முடியாதது இங்கே இருக்குது. அதான் ஷீரடிக்கு ஈக்குவலாக இருக்குன்றேனே. வந்தாலே ஒரு வைப்ரேஷன், நல்லா வைப்ரேஷன் இருக்குது, நிம்மதி கிடைக்குது, அவ்வளோதான். ஏதோ ஒரு எந்த ஒரு கஷ்டம் எதுவும் நினைப்பே வரமாட்டேங்குது.
விஜய் அவர்கள் அம்மாக்காக கட்டி
அம்மா காக்க கட்டினதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். யூடியூப்லலாம் பார்த்துருந்தோம். ஆனால் கும்பாபிஷேகம் அப்போ வந்தப்போ அலோவ் பண்ணலை, அவங்க மட்டும்தான் வந்தாங்க. அதுக்கு மறுநாள் மண்டேலேருந்து நாங்கள் வந்துட்டுருக்கோம்.
எப்படி பார்க்குறீங்க விஜய்க்காக, விஜய் பண்ணதுக்காக எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவ்வளோ பேர் ஜனங்க வர்றதுக்கு இது இந்த கோயில் கட்டினது பெரிய, அவரு அவங்க அம்மாக்கோசரம் கட்டல, இருக்கிற நிறைய அம்மாக்கள்லாம் வந்து சந்தோஷப்படுற மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு இது.